Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் பாஜக அமலாக்கத்துறையை எதற்காக பயன்படுத்தியிருக்கிறது என்பது அம்பலமாகியிருக்கிறது. அமலாக்கத்துறையால் மிரட்டப்பட்ட நிறுவனங்கள்தான் பாஜகவுக்கு அதிகப்படியான நன்கொடைகள் கொடுத்துள்ளன என்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது என கூறியுள்ளது. இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களை மிரட்டி பாஜகவுக்கு நன்கொடை வழங்கவே இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பாஜகவுக்கு நன்கொடை வழங்காத கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற விசாரணை அமைப்புகள் ஏவப்பட்டு வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. அதன் பிறகு அந்த நிறுவனங்கள் பாஜகவுக்கு நன்கொடை அளித்துவிட்டால் வழக்குகள் அனைத்தும் திரும்ப பெறப்படுகின்றன. இந்த நிதியை வைத்துத்தான் கட்சிகளை பிரிக்கவும் எதிர்க்கட்சிகளாலும் மாநில அரசுகளை சீர்குலைக்கவும் பாஜக அரசு பயன்படுத்தி வருகிறது. இதைவிட தேச துரோக நடவடிக்கை வேறு எதுவும் இல்லை. பாஜக RSS நிறுவனங்களைப் போல சிபிஐ, அமலாக்கத்துறை ஆகியவை செயல்பட்டு வருகின்றன. பாஜக அரசு அகற்றப்பட்டு இதுவரை நிகழ்த்தப்பட்ட தவறுகளுக்கு தண்டனை தரப்படும். இதுவரை நடைபெற்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் தடுப்பதே என்னுடைய உத்தரவாதமாகும் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். அமலாக்கத்துறையால் சோதனைக்குள்ளான நிறுவனங்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள பாஜகவுக்கு தேர்தல் நன்கொடை அளித்ததாக சொல்வது கற்பனை என்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். எந்தெந்த நிறுவனங்கள் ரைடுக்கு உள்ளானது, அதில் எவையெல்லாம் பாஜகவுக்கு நன்கொடை வழங்கியுள்ளது என்ற தரவுகள் அனைத்தும் ஊடகங்களில் துல்லியமாக வெளியாகி வருகிறது. இதில் எதை கற்பனை என்கிறார் நிதியமைச்சர்? அதிக நன்கொடை அளித்த 30 நிறுவனங்களில் 14 நிறுவனங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது என்று முன்னாள் அமைச்சர் ஜெய்ராம் ரமேஷ் சொல்லியிருக்கிறார். நன்கொடை கொடுத்த ஒரு நிறுவனத்திற்கு அவர்கள் நன்கொடை கொடுத்த சில மாதங்களில் பல்லாயிரம் கோடிக்கணக்கான டெண்டர் வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் அவர் அம்பலப்படுத்தியிருக்கிறார். நன்கொடை கொடுத்த ஒரு நிறுவனத்திற்கு அவர்கள் நன்கொடை கொடுத்த சில மாதங்களில் பல்லாயிரம் கோடிக்கான டெண்டர் வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் அவர் அம்பலப்படுத்தியிருக்கிறார். தொழில் நிறுவனங்கள் மீது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஏவி அந்த நிறுவனங்களிடமிருந்து பாஜகவுக்கு தேர்தல் நிதி பெறப்பட்டதாக பிரபல ஆங்கில செய்தி இணையதளங்கள் 2 மாதங்களுக்கு முன்பே ஆதாரத்துடன் செய்தி வெளியிட்டுள்ளன. 2018, 2019 முதல் 2022, 2023 நிதியாண்டு வரையிலான தேர்தல் ஆணைய ஆவணங்கள், வழக்கு விவரங்கள், நிதி அறிக்கைகளை ஆய்வு செய்து இந்த தரவுகளை திரட்டிய அந்த இணையதளங்கள் அதனை அம்பலப்படுத்தியுள்ளன. கடந்த 2018, 2019 முதல் 2022, 23 நிதியாண்டு வரை பாஜகவுக்கு நிதியளித்த நிறுவனங்கள் பட்டியலை பரிசீலித்ததில் அதில் 30 நிறுவனங்கள் மீது அதே காலகட்டத்தில் ஒன்றிய அரசின் ED, ID, CBI raid நடத்தியுள்ளது. இந்த 30 நிறுவனங்களும் மொத்தம் 335 கோடியை பாஜகவுக்கு தேர்தல் நிதியாக தந்துள்ளன. இதில் 23 நிறுவனங்கள் ரைடு நடத்தப்படும் வரை பாஜகவுக்கு ஒரு பைசா கூட தேர்தல் நிதி தந்தது இல்லை.
ரைடு நடத்தப்பட்டதும் அந்த 23 நிறுவனங்களும் பாஜகவுக்கு நிதி தர ஆரம்பித்துள்ளன. மொத்தம் 187.58 கோடி நிதியை அந்த நிறுவனங்கள் பாஜகவுக்கு வாரி வழங்கியுள்ளன. 4 கம்பெனிகள் ரைடு நடத்தப்பட்ட 4 மாதத்துக்குள் பாஜகவுக்கு நிதி தந்துள்ளன. பாஜகவுக்கு ஏற்கனவே குறைவாக நிதி தந்த 6 நிறுவனங்கள் மீது ரைடு நடத்தப்பட்டுள்ளது. அடுத்த சில மாதங்களிலேயே அந்த நிறுவனங்கள் பல மடங்கு அதிக நிதியை பாஜகவுக்கு கொடுத்துள்ளன. தொடர்ந்து பல ஆண்டுகளாக பாஜகவுக்கு நிதி தந்த நிறுவனங்கள் திடீரென்று நிதி தருவதை நிறுத்திவிட்டால் கூட ரைடு நடத்தப்பட்டுள்ளது. இப்படி 6 நிறுவனங்களை இடி, ஐடி, சிபிஐ அதிகாரிகள் சோதனையிட்டுள்ளனர். ரைடு நடந்து கொண்டிருக்கும் போதே சில நிறுவனங்கள் பாஜகவுக்கு நிதி தந்ததும் தெரிய வந்துள்ளது. நன்கொடை தந்த 3 நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து லைசன்ஸ் உள்ளிட்ட சலுகைகள் கிடைத்துள்ளது என்று அந்த ஆங்கில இணையதளங்கள் கடந்த பிப்ரவரி மாதமே விரிவாக எழுதியுள்ளன. எனவே தேர்தல் பத்திரங்கள் மூலமாகத்தான் உண்மை வெளியானது என்பது இல்லை, ஊரறிந்த ரகசியம்தான் இது. கட்சியில் இணைந்தால் சிபிஐ அமலாக்கத்துறை வழக்குகளை முடித்து வைத்து விடுகிறோம் என பாஜக பேரம் பேசியது. அவர்களிடம் தலை குனிய மறுத்துவிட்டேன் என்று ஆம் ஆத்மி கட்சியின் டெல்லி துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா எப்போதோ சொல்லிவிட்டார். நீங்கள் ஏன் பாஜகவில் சேரக்கூடாது என்று செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்டனர் என செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் கபில் சிபல் நீதிமன்றத்தில் சொன்னார். இதுதான் ஊழல் ஒழிப்பு லட்சணமாகும். மேற்கு வங்க திரிணாமுல் காங்கிரஸில் எம்பி, அமைச்சர் என பொறுப்புகளை வகித்து முதல்வர் மம்தாவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்த சுவேந்து அதிகாரி, அசாம் காங்கிரஸ் கட்சியின் அமைச்சரான ஹிமந்தா பிஸ்வா சர்மா, மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் நாராயண் ராணே, மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார், சிவசேனா பிரமுகர் யஷ்வந்த் ஜாதவ் ஆகியோர் மீதான வழக்குகள் பாஜகவில் சேர்ந்த பிறகு விலக்கிக் கொள்ளப்பட்டன. இதுதான் பாஜகவின் ஊழல் ஒழிப்பு பாணியாகும். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவின் முகத்திரை கிழிந்து கொண்டே இருக்கிறது.